G V Prakash Saindhavi இவங்களுடைய பேர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு கூட நம்மள பல பேரும் ஃபீல் பண்ணிருப்போம். இவங்க ரெண்டு பேர் பிரிவுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பேச்சுலர் திரைப்படத்துல ஆக்ட்ரஸ் திவ்யா பாரதி கூட இவர் க்ளோஸா நடிச்சதுனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை, அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு பலரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அவருடைய டிவோர்ஸ்க்கு அப்புறம் நடிச்சு வெளியாக இருக்க கிங்ஸ்டன் திரைப்படத்திலையும் ஜிவி பிரகாஷ்க்கு ஜோடியா திவ்யா பாரதி தான் நடிச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் தொடர்ந்து படங்கள் சேர்ந்து நடிக்கிறதுனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வந்துச்சு. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி திவ்யா பாரதி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிறை தேடும் நிலவிலே சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவியுடைய காம்பினேஷன் அந்த பாட்டுல ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்சர்ட் பண்ணும் பொழுது நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆல்ரெடி எல்லாரும் என்ன திட்டி தீர்த்துட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு கான்சர்ட் நடந்தது எனக்கு சந்தோஷம்தான். நான் அப்ப என்ன நினைச்சேன்னா, இதுக்கு மேல யாரும் நம்மள டார்கெட் பண்ண மாட்டாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அப்படி கிடையாது. அதுக்கு பிறகுதான் எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி நல்லா இருந்த ஜோடியே உன்னாலதான் பிரிஞ்சுட்டாங்கன்னு பசங்களை விட பொண்ணுங்க எனக்கு நிறையவே மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம் நான் அந்த மாதிரி மெசேஜை பார்க்கும் பொழுதெல்லாம் ஜிவி பிரகாஷ்க்கு ஷேர் பண்ணி, இங்க பாருங்க சார், என்னை இன்னுமே திட்டிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு ஜிவி பிரகாஷும் அவங்க அப்படிதான், நீங்க கண்டுக்காதீங்க, பாத்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லுவாரு. ஒரு பக்கம் நான் என்னதான் இதெல்லாம் கண்டுக்காம இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். என்ன பண்றது, சோசியல் மீடியாவை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு திவ்யா பாரதி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜிவி பிரகாஷ் என்ன சொல்லிருக்காருன்னா, நானும் திவ்யா பாரதியும் டேட் பண்றோம், அதிகமா வெளியே போறோம்ங்கிற மாதிரிலாம் நிறைய நியூஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் அவங்கள ஷூட்டிங் ஸ்பாட்டை தவிர வேற எந்த இடத்துலயுமே பாக்குறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கான்சர்ட்ல நான் அப்படி ஃபீல் பண்ணி பாடினதுக்கான காரணம், அந்த கான்சர்ட்டை நான் இங்கிருந்து கடல் தாண்டி போய் பண்றேன், அப்போ அதை நல்லபடியா பண்ணி முடிக்கணும்ன்ற விஷயம் மட்டும்தான் என்னுடைய மனசுல ஓடிட்டு இருந்துச்சு. நாங்க அப்படி ஃபீல் பண்ணி பாடினதுக்கு முழுக்க முழுக்க ப்ரொஃபஷனல் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தாலும் we respect each அதர்னு சொல்லியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆன நாள்ல இருந்தே அதற்கு காரணம் திவ்யா பாரதி தான் மக்கள் பேசிட்டு வந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஓப்பனா பதில் சொல்லியிருக்கிறது மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.